இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு சீட்டு பஞ்சாயத்து, திமுக கூட்டணியை உடைக்கும் கூட்டல் கழித்தல் கணக்குகள். இதை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழக ஊடகங்கள்ல என்ன செய்தி வருகிறது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். தமிழகத்தினுடைய முன்னணி ஊடகமா இருக்கக்கூடிய புதிய தலைமுறையில என்ன செய்தி வருது அப்படின்றத நீங்க பார்த்துடுங்க.
திமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டுமானால் பதினைந்து இடங்களை பிரேமலதா கேட்டதாகவும் ஒன்பது இடங்களை கொடுக்க ஸ்டாலின் முன்வந்ததாகவும் தெரிகிறது. பனிரண்டு சீட்டாவது கொடுக்க வேண்டும் என்று பிரேமலதா கேட்டதாகவும் பார்த்துக் கொள்ளலாம் என்று திமுக தலைமை கூறியதாகவும் பேசப்படுகின்றன.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நம்ம முதலமைச்சரை போய் சந்தித்தாங்க, உடல் நலத்தை விசாரித்தாங்க. அன்றைய தினமே வந்து நம்ம முதல்வர் இடத்துல உங்க கூட்டணிக்கு தேமுதிக வந்துடுது அப்படின்னு உத்தரவாதம் அளித்தாங்களாம். உத்தரவாதத்துக்கு பிறகு எங்களுக்கு பதினஞ்சு தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது தொகுதி தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இல்ல இல்ல பன்னிரெண்டு தொகுதியாவது கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு முதல்வர் வந்து போங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். தேமுதிகவுக்கு ஒரே குஷியாம். அதனால்தான் பொதுவெளியில நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் திமுக அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணாம அண்ணா முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் போட்டு பேசுறாங்களாம். திமுக ஆட்சிக்கு ஐம்பது சதவீதம் நல்லா இருக்குது, ஐம்பது சதவீதம் விமர்சனத்துக்கு உள்ளா இருக்குது. இந்த ஐம்பது சதவீதத்தை இன்னும் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக திமுகவை தன்னுடைய குட் புக்கில் சேர்த்திருக்குதான். எதிர்கட்சி வரிசையில் இருப்பதனால சட்டம் ஒழுங்கை பற்றி பேசாம இருக்க முடியுமா? அதனால திமுகவுடைய தவறுகளை சின்னதா இருக்கக்கூடிய விஷயங்களை சுட்டி காட்டிக்கிட்டே வராங்களாம். ஆணவ கொலைகள் நடக்குது, காவல்துறையினர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட இதற்கெல்லாம் ஆளுகின்ற அரசாங்கம் எப்படிங்க பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை தன் கையில் வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டிய முதலமைச்சருக்கு கூட்டணி உறுதியானதுனால முட்டு கொடுத்து இருக்கின்றார்களாம் பிரேமலதா விஜயகாந்த். இதுக்கெல்லாம் காரணம் பன்னிரெண்டு தொகுதி கேட்டோம், கூட்டணி தொடர்பாக ஆழமாக எதுவும் பேசவே இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு ஒரே சந்திப்புல உத்தரவாதம் அளித்ததுனால தேமுதிகவுக்கு நிறைய நம்பிக்கை வந்து விட்டதாம். அதனால நம்பிக்கையுடன் முதல்வர் நடந்து கொள்கின்ற போது ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது நாமே விமர்சனம் வைக்கணும். அதனால கேப்டன் யார் தெரியுமா? தேமுதிக எப்பேற்பட்டது தெரியுமா? தேமுதிகவுக்கு எவ்வளவு தொண்டர்கள் இருந்தாங்க தெரியுமா? தேமுதிக கடந்த காலங்கள்ல வாங்கின வாக்கு என்ன தெரியுமா? இது மட்டுமே வந்து இல்லம் தேடி உள்ளம் நாடி என்று சொல்லிட்டு நடப்பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கடந்த கால மறக்க முடியாத நினைவுகளை மக்களிடையே பிரச்சாரமா செஞ்சுட்டு போறாங்களாம். இது தேமுதிகவை மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வளர்க்கும் என்று தெரியல. ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்றால் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை தான் அடுக்கணும். திமுக அரசாங்கம் செய்யாத பல பணிகளை சுட்டிக்காட்ட வேண்டும். மக்களுக்கு நன்மை நடந்தா மட்டும்தான் மக்கள் அந்த கட்சி பின்னாடி இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய பழைய பெருமையை பேசிட்டு ஒரு நடைப்பயணத்தை முன்னெடுத்துட்டு போனா இது ஒரு விளம்பர யுக்தியா இருக்கும். விளம்பரத்தினால பொருட்களை வாங்கலாம், ஆனா விளம்பரத்தினால வாக்கு வருமா? பலன் பெற்றால் தானே. அதனால தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை அடிக்கிற மாதிரி இருக்கணும், அதோட அரவணைப்பது தான் ரொம்ப அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம் பிரேமலதா விஜயகாந்த். அதனால கேப்டன் மகனா இருந்தாலும் சரி, பிரேமலதா விஜயகாந்தா இருந்தாலும் சரி, திமுகவை விமர்சனத்திலிருந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பனிரெண்டு சீட்டு தானா. ஆனா இந்த சந்திப்பு நிகழ்ந்ததும் பனிரெண்டு சீட்டுக்கு முதல்வர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு செய்தி வெளியானதும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அவசர அவசரமாக ஓடி போய் சந்தித்தார்கள். நாம இதற்கு முன்பாக ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். தேமுதிகவை வந்து முதல்வர் சந்திக்கிறாரு, அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறாரு. ஆனா கூட்டணியில ஆண்டாண்டு காலமா இருக்கக்கூடிய நம்மளை முதல்வர் சந்திக்க மாட்டாரு. உடல் நலத்தை பற்றி விசாரிக்கலாம் என்றால், நலம் விசாரிக்கலாம் என்றால் நம்மளை அனுமதிக்க மாட்டாரு, டைம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு வெதுப்பி கொண்டு இருந்தார்கள். கடைசியில மதிமுக வந்து பாத்தீங்கன்னா முதல்வரை போய் சந்தித்தது. ஏன்னா தேமுதிக உள்ள வந்தா மதிமுக இருக்காது அப்படின்னு ஒரு பரப்புரையானது செய்யப்பட்டது. இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டிய இடத்துல மதிமுக இருக்குது. அதனால தேமுதிக வருவதனால மதிமுக வெளியே இருக்குதா, இந்த சர்ச்சை இருக்கக்கூடாது, கூப்பிடுறா வைகோவை அப்படின்னு முதல்வர் உத்தரவிட்ட உடனே வைகோ ஓடி வந்து சந்தித்தாரு. சோ அதனால வைகோவை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்களும் வைகோ அவர்களும் இரண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நாயக்கர் சமூகம், எந்த விதத்திலும் வந்து எதிரானவர்கள் கிடையாது. ஒருவரை ஒருவர் அரசியல் களத்துல ஏற்கனவே மக்கள் நல கூட்டணியை இவங்க தானே ஒன்னா சேர்ந்து உருவாக்குனாங்க. அதனால தேமுதிகவும் மதிமுக ஒன்னா இருப்பதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிறு மனக்கசப்பு தானே என்றாலும் திமுகவுடைய உத்தரவை தாண்டி வைகோ அவர்கள் என்ன வந்து செயல்பட போறாரு? அதனால வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிக என்ன ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், நாங்க ஒரு என்ன ஒரு பக்கம் இருந்துட்டு போறோம், எங்களுக்கு எட்டு சீட்டு கொடுங்க அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவை சேர்த்துக்கங்க அப்படின்னு வைகோ அவர்கள் முதல்வர்கிட்ட உத்தரவாதம் அளிச்சுட்டு அவரு போயிட்டார். அதற்கு பிறகு கூட்டணி கட்சிகளை சந்திக்கல. பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருந்தாலும் சரி, தொல் திருமாவளவன் அவர்களா இருந்தாலும் சரி, இன்னும் உதிரி கட்சிகளா இருந்தாலும் சரி, ஒன்னா சேர்ந்து போய் முதல்வரை சந்திச்சாங்க. எப்போதும் உடல் நலத்தை விசாரிப்பதற்காகத்தான் எதிர்வரிசையில் இருக்கிறவங்க போய் சந்திப்பாங்க. கேட்டா அரசியல் நாகரிகம்னுவாங்க. ஆனா கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில் நிலவக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி வலியுறுத்த சொல்லி போய் சந்திப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆணவ படுகொலை நடக்குது. இது எல்லா சாதியிலும் நடக்குது. அதனால நீங்க ஆணவ படுகொலையை தடுக்கும் விதமாக ஒரு ஸ்பெஷல் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் எந்த மாநிலத்திலாம் இருக்குது? ராஜஸ்தான் தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநிலத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இருக்கிறது. அந்த சட்டம் சிறப்பாக செயல்படுது. அதில் பாஜக காரங்களை கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த சட்டத்தை எப்படி ஏற்ற வேண்டும், சிக்கல் இல்லாம எப்படி சட்டம் நிறைவேறும் அப்படின்னு அவங்கள கேட்டா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் மாநிலத்தை கோட் பண்ணிட்டு நம்ம முதல்வரை சந்தித்து, ஐயா சாமி நீங்க தேமுதிகவை இணைச்சிக்கங்க, இல்ல பன்னீர்செல்வத்தை கூட இணைச்சிக்கங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகுதியில கை வச்சிடாதீங்க, நீங்க கூட்டணியில எத்தனை கட்சியை வேண்டுமானாலும் கூட்டிக்கங்க, ஆனால் எங்களுக்கு கொடுக்கின்ற இடங்கள்ல இருந்து எதையும் கழிச்சிடாதீங்க. நீங்க எங்களுக்கு கொடுக்கின்ற இடங்கள்ல இருந்து ஏதாவது கழிச்சிங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து நாங்க விலகி விடுவோம் அப்படின்னு தைரியமாகவே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லிட்டாங்களாம். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் ஒருமித்து பயணித்தோம், திமுக மீது மாசுமறு படாம பார்த்துக்கிட்டோம், எதிர்கட்சி விமர்சனம் எல்லாம் திமுக எதிர்கொள்ளுதோ இல்லையோ திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தான் எதிர்கொண்டது. இப்படி திமுகவுக்கு உறுதுணையா இருந்துவிட்டு நம்மளே வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி உடைப்பதும் அதை பலவீனப்படுத்துவதும் சரியா இருக்குமா? திமுகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்றதும் இல்லை, அதிமுக தொடர்ந்து இரண்டு முறை தோல்வியடைந்ததும் இல்லை. அதனால எடப்பாடியாருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக தொடர்ந்து இரண்டாவது முறை தோல்வியடைந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே எண்ணத்தினால எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து கூட்டணிக்கு வந்தா போதும் என்று வெளிப்படையாக அழைத்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்துல இரண்டாவது முறை வெற்றி பெற்று காட்ட வேண்டும். இதுதான் ஸ்டாலினுடைய ஆளுமை. கலைஞருக்கு இல்லாத ஆளுமை ஸ்டாலினுக்கு இருக்கிறது. சோ அண்ணா இடத்திலிருந்து கலைஞர் கட்சியை எங்கேயோ கொண்டு போனாரு. கலைஞர் இடத்தில் இருக்கின்ற திமுக கட்சியை ஸ்டாலின் அவர்கள் எட்ட முடியாத உச்சத்துக்கு வரலாற்றிலே இதுவரைக்கும் திமுக சாதிக்காத ஒரு சாதனையாக இரண்டாவது முறை வெற்றி பெற்றிருக்குது. அந்த நிலையை எட்ட வேண்டும் என்பதற்காக தான் எல்லா கூட்டணியும் ஒன்னா சேர்க்கிறாரு. அதனால கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அபசகனமா பேசாதையா, உடஞ்சி போயிடும், நான் வெளியேறிடுவேன் அப்படிலாம் சொல்லாதியா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் இடத்திலே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளியேறாது, நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு உத்தரவாதம் அளித்து விட்டு வந்திருக்கின்றாராம். ஆனால் இந்த பனிரெண்டு தொகுதிகள் தேமுதிகவுக்கு எங்கிருந்து கொடுக்கப்படும்? ஏற்கனவே திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து சென்ற முறை எங்களுக்கு கொடுத்த தொகுதிகள் போதுமானவை இல்லை, அதனால இந்த முறை கூடுதலான தொகுதி எங்களுக்கு தர வேண்டும் என்று ஒத்த காலில் நிற்கின்ற எந்த தருணம்.
இரண்டாவது, விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கான வாய்ப்புகளை திறந்தே வைத்திருக்கின்றார். வாங்க, அதிக சீட்டும் ஆட்சியில பங்கும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை நின்னதை விட நாம இப்போ அதிகமாக தான் நிற்கணும். ஏன்னா எதிர்கட்சி வரிசையில இருந்து நாம குறைவான இடத்துல நின்னா கூட வெற்றி சதவீதமானது அதிகரித்திருக்கும். ஆனா ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு விட்டு என்னதான் கூட்டணி இருந்தாலும் சரி வெற்றி சதவீதமானது குறைந்து விடும். அதனால இந்த முறை நூத்தி எண்பது தொகுதியிலாவது நிக்கணும் அப்படின்றது திமுக எண்ணமா இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது கூட்டணி கட்சிகளுடைய தொகுதி கொடுத்தாங்களே கடந்த காலங்கள்ல, அந்த எண்ணிக்கையே குறையும் போல இருக்குது. இதுல தேமுதிகவுக்கு எங்க பன்னிரெண்டு சீட்டு தர்றது, பாத்துக்கலாம் போங்க அப்படின்னு சொன்னது நீங்க கூட்டணிக்கு வந்தா பாத்துக்கலாம் போங்க அப்படின்னு சொன்னாரா? இல்ல இருக்கவே இருக்கானுங்க திமுக கூட்டணியில இழிச்ச வாயினுங்க, பிஜேபி உள்ள வந்துடும் அப்படின்னு சொன்னாவே போதும் தொகுதியை விட்டு கொடுத்துட்டு அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்க. மதவாதம் என்றாலே கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் மதவெறி கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்ற திருமாவளவனுக்கும் கொஞ்சம் கூட ஒத்துக்காது. இங்க சனாதனம் வளர்ந்து போடும், பாஜக வந்துடும், அதுக்கு வாய்ப்பளிக்க போறீங்களா? வர்றவங்க எல்லாம் நமக்கு பலம் சேர்க்கத்தானே வராங்க. அந்த பலத்தை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு வெற்றி தான் பிரதானமாக பட்டதுனால ஈகோ தடுக்குதா? நீங்க வெற்றி பெற வேண்டும், ஆனா திமுக தேர்தலில் தோல்வியடைய வேண்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் அதிக தொகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்துடும் அப்படின்னு பூச்சாண்டியை காட்டியே அவனுங்களை ஏமாத்தலாம். அதனால தேமுதிக வந்தாலும் சரி, நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வந்தாலும் சரி, அவங்களுக்கான தொகுதி கூட்டணி கட்சிகளிடம் இருந்துதான் பறிக்கப்படும். ஆனா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருந்தோம், அவங்க விஜய் இடத்துல பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. விஜயும் ராகுல் காந்தியை சந்திப்பதற்கு, சோனியா காந்தி அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றாங்க. ஸோ திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கத்தான் செய்யுது அப்படின்றதையாவது வந்து அரசியல் களத்துல நாம எடுத்து காட்டணும். எப்படியாவது திமுகவுடன் கூட்டணியில் இருக்கின்ற பொழுதே வந்து ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தியை சந்திச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ட்ரை பண்றாரு. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் அவர் இளைஞரணி தலைவர் போஸ்டிங்க தமிழ்நாடு காங்கிரஸ் பிரிவில் வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அந்த தருணத்துல நம்ம விஜய் அவர்களுக்கு முப்பத்தாறு வயது எட்டி விட்டு இருந்ததுனால முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் இளைஞரணி தலைவர் என்பதனால காங்கிரஸ் ஆனது அன்னைக்கு நம்ம விஜய் இடத்துல சாரி சொல்லிடுச்சு. ஒரு அஞ்சு வருஷம் காங்கிரஸ் கட்சியில இணைந்து பணியாற்றுங்க, உங்களை காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக மாற்றி விடுகின்றோம், அதுதான் பவர்ஃபுல் போஸ்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளித்தாங்க. ஆனா அப்போதெல்லாம் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. அவங்க தந்தையாருடைய நிர்பந்தத்தினால காங்கிரஸ் கட்சியை அணுகினாரு. ஆனா இன்னைக்கு ஒரு கட்சியை தொடங்கி ரசிகர் பட்டாளத்தை கூட்டி காட்டியிருக்கின்றாரு. மாஸ் கிரௌடு வருது அப்படின்ற ஒரு இமேஜ் இருக்கிறது. இந்த தருணத்துல திமுக கூட்டணியில ஒட்டி கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்துல நம்ம விஜய் அவர்களை சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சந்திப்பாங்களா? அதற்கான முன்முயற்சியை வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை தலைமையில் இருக்கக்கூடிய அணியினரே வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு செஞ்சு கொண்டு இருக்கின்றார்களாம்.
ஏன் செல்வ பெருந்தகையினுடைய அணி என்று சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்ல ஏகப்பட்ட அணி இருக்கிறது. அந்த அணியெல்லாம் செல்வ பெருந்தகைக்கு எதிராக இருக்கிறது. ஓகேங்களா? ஆனா செல்வ பெருந்தகைக்கு எதிராக இருக்கக்கூடிய அணி தான் விஜய் அவர்களை கூட்டின்னு போயிட்டு ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தியை சந்திக்க வைக்கணும். ஆனா இங்க முதல்வருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அணியில் இருக்கக்கூடியவங்களே வந்து பாத்தீங்கன்னா விஜய சோனியா மற்றும் ராகுலை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து முதல்வர்கிட்ட ரொம்பவே நெருக்கமா இருக்கிறாரு. அதனால அவர்கிட்ட போயிட்டு எனக்கு இத்தனை தொகுதி கொடு, அத்தனை தொகுதி கொடு அப்படின்னு கேட்க முடியாது. செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஸ்டாலின் அவர்களும் மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும். மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் தலித் சமூகத்தை சார்ந்தவங்க, செல்வ பெருந்தகை அவர்களும் தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால முடிந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் அத்தனை பேரும் தலித் சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்கட்டும் அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சாதி பற்றுடன் தலைவரை நியமிக்கிறாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதை வந்து நான் பெருசா பேச விரும்பல. ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தலைவர், நம்ம சொல்ற மாதிரி கேட்கிற ஒரு தலைவர் இருந்தா தான் கட்சியை வழிநடத்திட்டு போக முடியும். எந்த கட்சியை? காங்கிரஸ் கட்சியை அப்படின்னு திமுக நினைச்சதுனால செல்வ பெருந்தகை அவர்கள் தான் சரியா இருப்பாங்க. நீங்க டசு புசுன்னு போயிட்டு ஜோதிமணியை தலைவராக போட்டுட்டீங்கன்னா அப்புறம் வேலைக்கு ஆகாது. அந்த அம்மா ஆவேசமா பேசுது, சூப்பர் அரசியல் பேசுது அப்படின்னா திமுக ஒத்து வராதுன்னு சொல்லிவிட்டு ஜோதிமணியை தூக்கி எறிந்து விட்டு கொங்கு மண்டலத்துல அண்ணாமலைக்கு இணையாக ஜோதிமணி தான் டப் கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக காங்கிரஸ் அங்கே ஆதரவு கரம் நீட்டுகின்ற பொழுது நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை தான் தலைவராக கொண்டு வந்தாரு நம்ம முதலமைச்சர். அதனால இந்த விசுவாசத்தினால அதிக தொகுதியை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை செல்வ பெருந்தகைக்கு. அதனால நம்ம டீமே வச்சு ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் விஜய் அவர்கள் சந்திக்க வச்சோம்னா நிச்சயமாக திமுக காங்கிரஸ் போச்சுன்னா சுத்தமா எல்லா கட்சியும் வெளியேறிடும். அதனால காங்கிரஸ் கேட்கின்ற தொகுதி கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக செல்வ பெருந்தகை அணியினரே வந்து பாத்தீங்கன்னா விஜய ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி அவர்கள் சந்திப்பதற்கான ஏற்பாடை செஞ்சிட்டு இருக்காங்க. இவை அத்தனையும் வேற அரசியலுக்காக தானே அன்றி வேற எதுக்குமே இல்லை. ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளிடமிருந்து தொகுதிகளை கழிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனா திமுக அதிமுகவுடன் யாரெல்லாம் இணைவாங்களோ, பாஜகவுக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டா இருப்பாங்களோ அவங்களையெல்லாம் திமுக கூட்டணியில கூட்டி காட்டிவிட வேண்டும். அடுத்த முறையும் திமுக ஆட்சி என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று முதல்வர் நினைக்கின்றார். முதல்வர் கூட்டணிகளை கூட்டுகின்றார், கூடவே கூட்டணி கட்சிகளிடம் இருக்கக்கூடிய தொகுதிகளை கழிக்கின்றார். இது திமுக கூட்டணி உடைவதற்கான மிகப்பெரிய தெளிவான வழி என்று அரசியல் பார்வையாளர் சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் முதல்வரிடத்திலே வந்து தொகுதி அதிகமாக கொடுத்தா இருப்போம், குறைத்தீர்கள் என்றால் நாங்கள் வெளியேறி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால நிச்சயமாக விஜயை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது கம்யூனிஸ்ட் கட்சிகள். விசிகா பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை தெளிவாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே வருகின்றார்கள். ஸோ விஜய் போய் நம்ம சப்போர்ட் பண்றதுனால நாம எத்தனை தொகுதி வாங்கினாலும் நாம எப்படி வெற்றி பெற முடியும்? நாமளும் டம்மி, விஜயும் டம்மி. மீடியாவுனுடைய விளம்பரத்தினால விஜய் அவர்கள் விண்ணை தொட்ட செல்வாக்கு என்று காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் போய் நம்ம எப்படி இணைய முடியும்னு சொல்லிட்டு கல யதார்த்தத்தினால நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக ஒட்டிக்கொள்ள ஆசைப்படுகின்றார். ஆனா அவருக்கும் தொகுதி குறைக்கப்பட்டால் அவரும் வெளியேறுவார் என்பதும், அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவுடன் தெளிவாகவே பேச்சு நடத்தி கொண்டு இருப்பதாகவும், தொகுதிகளை குறைத்தால் கூட்டணிகள் வெளியேறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு என்ன ஒரு செல்வாக்கு இருந்துட போகுது. அதனால கம்யூனிஸ்ட் கட்சி வெளியேறினாலும் தேமுதிகவும் நம்முடைய பன்னீர்செல்வமும் அதை ஈடு செய்வார்கள் என்பதனால நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பிடி கொடுக்காம தான் முதல்வர் இருக்கின்றாராம். போக போக பார்க்கலாம் பாருங்க எங்களுடைய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. அதனால தேமுதிகவுக்கு தந்த உத்தரவாதம் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கொடுங்க, மக்களுடன் இருக்கக்கூடியவங்க, செங்கொடி இல்லாத இடமே இல்லை, ஆனா அந்த செங்கொடிக்கு ஓட்டு எங்கேயுமே இல்லை அப்படின்றது முதல்வருடைய எண்ணமா இருக்குதான். அதனால கம்யூனிஸ்ட் கட்சி போனா போட்டும், எனக்கு தேமுதிகவும் பன்னீர்செல்வம் வந்தே ஆகணும் அப்படின்னு கூட்டல் கணக்கை போடுறாராம். ஆனா நம்மளை கழிச்சு கட்டுறவங்களை நம்ம ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியானது விஜய் இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துகிறதாம். இந்த கூட்டல் இந்த கழித்தல் கணக்குகள் அத்தனையும் வந்து பனிரெண்டு தொகுதி பேரத்தினால உருவானது. நல்லா போயிட்டு இருந்த கூட்டணிக்குள்ள நாசமாக்கும் விதமாக பஞ்சாயத்துக்கள் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த பஞ்சாயத்துகள் ஆரோக்கியமா முடியுமா இல்லை அழிவுக்கு கொண்டு போகுமா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.